வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல் மாநகராட்சிக்கு உள்ள டிவி ஷோகேஸு கபோர்டு ஒர்க்கோட சூப்பராக தரமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன, இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா கேட்டகரைஸில் அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு செம ஒரு பெஸ்ட்டாக ஒரு வீடு வாங்கி தரதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக ரவுண்ட் ரோட்டில் நம்ம எஸ்எம்பி ஸ்கூல்லேருந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளேயே வரும். இந்த வீடு வந்து மாநகராட்சிக்கு லிமிட்டுக்கு உள்ளே வந்துடும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சும்மா தரமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டினுடைய டிசைன் பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த திசை, முழுக்க முழுக்க கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. லாஃப்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிவி ஷோகேஸ் வச்சு கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. விலை இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து லோன் ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஸ்பேசிஸான கார் பார்க்கிங், வெளியில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். ஸ்டெப்ஸு மாடிப்படி போகிற ஏறத்துல ஒரு சேஃப்டி போர்ட் கொடுத்துட்றாங்க, சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல நல்லா ஸ்பேசிஸான கா நல்ல ஒரு ஹால் சைஸு. அதே மாதிரி கிச்சன் சைஸும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ஃப்ளமிங் ஒர்க் போயிட்டுருக்கு, கபோர்டு ஒர்க்கும் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் இந்த இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு வீடு கட்டினாங்க, எல்லா வீடுமே சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடு மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம் வந்துடும். பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமும், பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். ரெண்டுக்கும் அட்டாச்சு வந்துடும். கிச்சனும் வந்து ஒரு பத்துக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு நார்மலான கிச்சனாகவே வந்துடும். கரெக்டாக கன்னி மூலையில் க நம்ம ஹாலில் கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. வெறும் முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி கிலோமீட்டர் நோட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு அதுவும் எல்லா ஆப்ஷனோட வீடு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டை வந்து கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்குள்ளேயே இந்த வீடு வந்துடும். முப்பத்தாறு லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து நீங்கள் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம குறைச்சி பேசிக்கலாம். வீடு நல்லா தரமாக இருக்கும். ஃபினிஷிங் ப சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ரெசிடென்சி ஏரியாவில் தான் இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஏரியா தான். நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் பைக்கில் வந்தாலும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் ஒரு ஏழு நிமிஷத்தில் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் வாங்கித்தர ரெடியாக இருக்கோம்.
இந்த வீடு முழுக்கவே பார்த்திங்கன்னா எல்லாமே செக்யூர் பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பாதுகாப்பாகவும் இருக்கும். ஜஸ்ட்டு வந்து ஒரு இருக்கிற ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரெசிடென்சி ஏரியா தான். மறக்காமல் இந்த வீடை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.